அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பழமொழி: நாயை வெட்டிக்கிட்டவனிடம் கோழியை ஒப்படைக்காதே. அதுபோல் நப்சும் சைத்தானும் உனக்கு தீர்ப்பு சொன்னால் அதில் நியாயமில்லை, நாசம்தான் உறுதி. கவிதை: நப்சும் சைத்தானும் நீதிபதி அல்ல, அவர்களின் சொல் நியாயமல்ல. அல்லாஹ்வின் வழிதான் நியாயம், அதில்தான் உள்ள உண்மை மாயம். இக்கவிக்கு ஏற்றாற்போல் இமாம் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தனது புர்தா ஷரீஃபில் இருபத்தி ஐந்தாவது பைத்தில் இவ்வாறாக குறிப்பிடுகிறார்கள். وَلَا تُطِعْ مِنْهُمَا خَصْمًا وَلَا حَكَمًا فَأَنْتَ تَعْرِفُ قَيْدَ الْخَصْمِ وَالْحَكَمِ. நப்சையும் சைத்தானையும் நீ ஒருபோதும் நீதிபதியாகவோ ஆலோசகராகவோ ஏற்காதே, ஏனெனில் அவர்கள் இருவரின் ஏமாற்றங்களே நீயே அறிவாய். இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நப்சும் சைத்தானும் நமக்கு நியாயம் சொல்லும் போல் தோன்றலாம், ஆனால் அவர்கள் எப்போதும் நம்மை தவறான முடிவுகளுக்கே அழைத்து செல்கின்றன. நம்பிக்கை வைக்க வேண்டியது அல்லாஹுவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவர்களது வழியிலும் தான். நப்சையும் சைத்தானையும் உன் நீதிபதியாகவே வைக்காதே. அவர்கள் நியாயம் சொல்லும் போல தோன்றினாலும் அதில் ஏமாற்றமே இருக்கும்.